முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் தம்மை அமோக வெற்றி பெறச் செய்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக நாளை நேரில் வரவிருப்பதை எதிர்பார்த்து பெரும் ஆவலுடன் காத்திருப்பதாக அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தலில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு மகத்தான வெற்றி பெற்றார். இதனையொட்டி டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நாளை பயணம் மேற்கொண்டு வாக்காளர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்கிறார். தங்கள் தொகுதிக்கு வருகை தரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை நேரில் காண பெரிதும் ஆவலுடன் காத்திருப்பதாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி மக்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர்.
அம்மா நாளைக்கு நன்றி சொல்ல வராங்க. எங்கள் குடும்பத்தோடு காத்துட்டு இருக்கோம். அம்மா வரத்தை வந்து நாங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருக்கோம். அம்மா எங்கள் ஆர்கே நகரத்துக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய செஞ்சுருக்காங்க. அவங்க வரத்தை வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அம்மா வந்து முதலமைச்சராக வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த ஊர் மக்களே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து அம்மா வந்து இந்த 6 மாதம் இதுல எங்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் நிறைய செஞ்சுருக்கிறாங்க. ரோடு நிறைய போட்டிருக்கிறாங்க. இப்போ பஸ் வசதி நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ரோடுக்கு ரோடுக்கு போகிற மாதிரி பஸ் வசதி. அம்மா வந்து நாளைக்கு வரப்போகிறாங்க. அவங்க வரதுக்கு எங்களுடைய குடும்பத்தோடு நாங்கள் நின்று அம்மாவை ரொம்பவே வரவேற்கிறோம். எல்லாருமே சேர்ந்து ஆர்கே நகர் தொகுதி மக்கள் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம் அம்மா வரதை.
அம்மாவோட வருகையை நாங்கள் குடும்பத்தோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அம்மா எங்களுக்கு நிறைய வசதிகளும் நலத்திட்டங்களும் அறிவிச்சிருக்காங்க. இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு வாசல்லே வந்து நிற்கிறதுனால நாங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் பஸ்ஸே போயிடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆட்டோ எதிர்பார்க்கறது கிடையாது. அம்மாவோட வருகையை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அம்மா மீண்டும் முதலமைச்சராக வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த தொகுதிக்கு வந்து நன்றி சொல்ல வர்றாங்க இந்த திங்கட்கிழமை. அதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அவங்க வந்து இந்த ஆர்கே நகர் தொகுதிக்கு மட்டும் இல்லை, இந்த தமிழகத்துக்கே நல்ல ஒரு முன்னேற்ற பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எங்கள் தொகுதிக்கு வேற புதுசாக காலேஜ் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நல்ல சாலைகள் போட்டிருக்காங்க. அப்புறம் LED லைட்ஸை கொடுத்துருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் மனமார்ந்த நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கொள்கிறேன்.